கரு உருவாகும் நேரத்தில் பெற்றோர்கள் இருவரும் என்ன மாதிரியான மனோபாவத்தில் இருக்க வேண்டும்? அந்த தருணத்தில் உங்களால் ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்த முடியுமா? உங்களால் மிக மிக உண்மையான அன்போடும் பயபக்தியோடும் ஒருவருக்கொருவர் கனிவோடும் அந்த நேரத்தில் இருக்க முடியுமா? தியானத்தை துவங்குவதற்கு சரியான வயது கருத்தரிக்கும் தருணம்தான். இது என் ஆதி குருவின் வார்த்தை. ஆனால் என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்வது, உள்ளே வரும் அந்த ஆன்மாவின் ஆன்மீக பயணத்தை துவக்கி வைக்க கரு உருவாகும் அந்த தருணத்தில் எவ்வாறு நீங்கள் தயார் நிலையில் இருப்பீர்கள்? நான் சொல்கிறேன், இன்று பெரும்பாலானவர்கள், அதாவது 100% பேர், 90% அல்ல, 99% அல்ல, 100க்கு 100% பேர் எப்போது ஆன்மா உள்ளே வருகிறது என்பதையோ அல்லது எப்போது கரு உருவானது என்பதையோ புரிந்து கொள்ளவோ ஆழமாக உணரவோ முடியாது. ஒருவேளை அது நமக்கு தெரிந்தாலும் எப்போதாவது ஒருவேளை உங்கள் மனைவியுடன் நீங்கள் சேர்ந்திருந்தால் அதை வைத்து நீங்கள், ஓ, ஒருவேளை அந்த மாதத்தில் அந்த நாளில் நாம் சந்தித்தபோது இது நடந்திருக்கலாம் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆனால் யாராலும் தன்னுடைய அன்புக்குரியவருடன் சேர்ந்திருக்கும்போது உறுதியாக அந்த ஏதோ ஒன்று உள்ளே வந்துவிட்டது, கருத்தரிப்பு துவங்கிவிட்டது என்று கூற முடியாது. எனவே இந்த துவக்கி வைத்தல் என்ற விஷயத்திற்கு தீர்வு என்ன? எப்பொழுது நாம் இந்த உள்ளே வரும் ஆன்மாவிற்கான ஆன்மீக பயணத்தை துவக்கி வைக்கலாம்? சரி, இப்பொழுது என்னுடைய தன்மையும் என்னுடைய அன்புக்குரிய இணையின் தன்மையும் இணையும் போது ஒரு ஆன்மாவை கருவாக்க, அந்த ஆன்மாவை உள்ளே வரவழைத்து அதற்கு ஒரு பாதையை ஆன்மீக வழியில் காட்ட இந்த இரு பெற்றோர்களின் மனோபாவம் கரு உருவாகும் அந்த நேரத்தில் என்னவாக இருக்க வேண்டும்? உங்களால் அந்த நேரத்தில் மனோபாவத்தை உருவாக்க முடியுமா? உங்களால் மிக மிக உண்மையாகவும் அன்போடும் பயபக்தியோடும் ஒருவருக்கொருவர் மென்மையாகவும் அந்த நேரத்தில் இருக்க முடியுமா? உங்களுக்கு தெரியுமா, சில நேரம் மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பேர் வைக்கும்போது எனக்கு அது சிரிப்பை வரவழைக்கிறது. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு நாராயணா, கேசவா அல்லது ஸ்ரீ வத்சவா என்று இவரெல்லாம் பெயர் வைப்பது ஏன் தெரியுமா? இறக்கும் தருவாயில் நான் ஸ்ரீவத்சவா, கேசவா அல்லது நாராயணா என்று நான் என்னுடைய குழந்தைகளை அழைத்தால் ஒருவேளை அந்த தெய்வங்கள் அங்கே வந்து இறங்கி எனக்கு சொர்க்கத்திற்கு போவதற்கு உதவுவார்கள் என்று நினைக்கிறார்கள். இது உண்மையிலேயே மிகவும் நகைப்பிற்குரிய விஷயம். அதே போல இந்த கருத்தரிக்கும் தருணத்தை எவ்வாறு ஒருவர் புரிந்து கொள்ள முடியும்? உங்களை அதிக சக்தியுடன் வேறு ஒரு கோணத்தில் அது திசை திருப்பிக் கொண்டிருக்கும் போது, நீங்கள் ஒரு அதீத புலனின்பத்தின் பாதையில் சென்று கொண்டிருக்கும் போது எவ்வாறு ஒருவர் இவற்றை புரிந்து கொள்ள முடியும்? புலன் இன்பம் ஒன்றும் தவறில்லை. ஆனால் எவ்வாறு நீங்கள் இன்பத்திற்காக ஏங்கும் அந்த உணர்ச்சிமிக்க மனோநிலையில் ஈடுபட்டு கொண்டு, மேலும் அதே நேரத்தில் நீங்கள் பயபக்தியோடும் ஒருவருக்கொருவர் மென்மையாகவும் நடந்து கொண்டு, அதே நேரத்தில் தெய்வீக சிந்தனையுடன் ஒத்திசைந்தபடி இருக்க விரும்புகிறீர்கள். எனவே இதற்கான தயார்படுத்துதல் மிக மிக முன்னதாகவே நம் குழந்தை பருவத்திலிருந்து துவக்கப்பட வேண்டும். கருத்தரித்தல் என்ற கருத்தில் அல்ல, ஆனால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு உன்னதமான மென்மேலும் அன்பு நிறைந்த மற்றும் மிகவும் ஆக்கப்பூர்வமான ஒன்றாக ஆக்குவதற்காகவே. இந்த அடிப்படையிலேயே நாம் Heartfulness தியானத்தை செய்கிறோம்.